இதே AR Rahman வந்து அவர் மேலே அவதூறுன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த அவதூறை எதையுமே அவர் மறுக்கலையே, இன்றைக்கி வரைக்கும் மறுக்கலையே. அவதூறு செய்பவர் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் இதெல்லாம் வந்து பொய்ன்னு அவர் எங்கே மறுத்தார்? விவாகரத்துக்கு பதில் சொல்லும் போது கூட என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு தத்துவார்த்தமாக தான் சொல்கிறார். சிம்மாசனத்தின் கால்கள் நொறுங்கி விட்டதுன்றாரு. இதெல்லாம் யார் புரிஞ்சிக்க முடியும்? நீங்களே வந்து இதயம் உடைஞ்சிட்டுன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவை என்ன சொன்னேன்னு கேட்டால் வந்து உலகத்திலேயே சிறந்த மனிதர் யார்? உலகத்திலே சிறந்த மனிதரை ஏன் வந்து விவாகரத்து பண்ணுறாங்க? ஆனால் எத்தனை அனிருத்துகள் வந்தாலும், எத்தனை AR Rahman வந்தாலும், எத்தனை வந்து யுவன் சங்கர் ராஜா வந்தாலும், எத்தனை பேர் இன்னும் இசையமைப்பாளர் வந்தாலும் இளையராஜான்ற அந்த ஒரு ஆளுமையை வந்து அடிச்சிக்கவே முடியாது. மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் இருக்கிறானுங்க இங்கே. அவங்களாம் என்ன சொல்லுங்க கேட்டால், அவர் யார் தெரியுமா, அவர் யார் தெரியுமா? ஏய், AR Rahman நீங்கள் சொல்லியார தெரிஞ்சுக்கணும், எல்லாமே தெரியும். அவர் யார் தெரியுமா? அவர் பெண்களை நிமிர்ந்தே பார்க்க மாட்டார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நலம்
சார், சமீபத்தில் AR ரஹ்மானுடைய மனைவி திரும்பவும் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு உடல்நிலை சரியில்லை, அது மாதிரி நான் வெளியில் இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த அறிவிப்பு வந்து ஏற்கனவே கொடுத்த அறிவிப்பு வந்து அது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
என்ன சார் அவங்க சொல்ல முடியும்? இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு விரக்தியில் ஒரு வேகத்தில் வந்து ஒரு அறிக்கை விட்டுட்டாங்க. அது கொஞ்சம் நிதானமாக முடிவு எடுத்திருக்கலாம். அதுக்கு பிறகு வந்த அழுத்தங்கள் காரணமாக இப்போ அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த அம்மா உடல்நிலை சரியில்லை, அதனால் நான் வந்து அப்படியான ஒரு அறிக்கை விட்டேன்னு சொன்னாங்களா, அந்த அறிக்கையை நீங்கள் பாருங்கள், இதயம் உடைந்து விட்டதுன்னு சொன்னாங்க. உடல்நிலை காரணமாக இந்த முடிவுன்னு அப்போ சொல்லவே இல்லை. இதயம் உடைந்து விட்டதுன்னு சொன்னாலே அது ஒரு விரக்தியில் தான் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் இப்படி ஒரு அறிக்கை விடுறாங்கன்னா இது ஒரு அழுத்தங்கள் இருக்கலாம், அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே கூட ஒரு அழுத்தங்கள் காரணமாக இப்படியான ஒரு அறிக்கை, என் உடல்நிலை சரியில்லை, அதனால் நான் வந்து ஒரு இப்படியான முடிவு எடுத்தேன், அதுக்கு பிறகு அவர் வந்து உலகத்திலே நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு குடும்பத்தில் ஏற்படுற சிக்கலில் வந்து ஒரு வேகமாக வந்து ஒரு பொதுவெளியில் வந்து தெரிவிக்கிறதுனால வரக்கூடிய சிக்கல் தான். இதை பொதுவெளியில் தெரிவிக்காமே இருந்திருக்கலாம். எதையுமே பொதுவெளியில் வந்து பிரபலமானவர்கள், நடிகர்கள், நடிகைகள், பிரபலமானவர்கள் வந்து அவங்களோட தனிப்பட்ட விஷயத்தை வந்து பொதுவெளியில் வந்து தெரிவிக்காமல் இருக்கிறது நல்லது.
சார், அது மட்டும் இல்லாமல் AR Rahman அவர்கள் கூட ஆரம்பத்தில் ஒரு அறிக்கை சொல்லியிருந்தார், அவதூறு பரப்புகள் மீது வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். தவறான தகவல் சொல்கிறவங்களுக்கும் என் மீது அவதூறு பரப்புகளுக்கும் நான் தகுந்த பதிலடி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உல்டாவாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வருது. பொது வெளியில் வரும்போது அது விமர்சனம் பண்ண தானே சார் செய்வாங்க.
அதுதான் சொல்கிறார். இப்போது இதே AR Rahman வந்து அவர் மேலே அவதூறுன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த அவதூறை எதையுமே அவர் மறுக்கலையே, இன்னைக்கு வரைக்கும் மறுக்கலையே. அவதூறு செய்பவர் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் இதெல்லாம் வந்து பொய்ன்னு அவர் எங்கே மறுத்தார்? மறுக்கவே இல்லையே. ஒரு அவதூறு பரப்பப்படுதுன்னா உடனடியாக வந்து மறுக்கணும்ல சார். அவர் மறுக்கவே இல்லையே. விவாகரத்துக்கு பதில் சொல்கிறாரு. விவாகரத்துக்கு பதில் சொல்லும் போது கூட என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு தத்துவார்த்தமாக தான் சொல்கிறாரு. சிம்மாசனத்தின் கால்கள் நொறுங்கி விட்டதுன்றாரு. இதெல்லாம் யார் புரிஞ்சிக்க முடியும்? நீங்கள் பொது வெளியில் வந்து நீங்கள் ஒரு விடுகதையை போடுறீங்க, கணவன் மனைவி ரெண்டு பேருமே நான் சொல்கிறேன். முதல் வந்து இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இதயம் உடைந்து விட்டது அப்படின்றாங்க. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா அந்த சிம்மாசனத்தின் கால்கள் நடுங்கி விட்டதுன்னு பேசுகிறாரு. இதெல்லாம் என்ன வார்த்தைகள் இதெல்லாம்? அதுக்கு பிறகு அவங்க மகன் வந்து பிரைவசிக்கு மதிப்பளிங்கன்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் சொல்லக்கூடிய வார்த்தையை அவர் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துக்கு அழகா இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து அவருடைய மகன் மகள் ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா என்ன கேட்டால், விமர்சனம் பண்ணுறவங்கெல்லாம் வந்து விமர்சனத்தை நம்புறவங்கெல்லாம் முட்டாள். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறேன். முதல்ல உங்கள் குடும்பத்தை வந்து கட்டமைச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்கன்ற நான். அதை விட்டுட்டு பொது வெளியில் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தனிப்பட்ட விஷயத்தை யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா அவங்க மேலே நாங்கள் அவதூறு வழக்கு பரப்புவேன்னு சொல்கிறது, மிரட்டுறது, இதெல்லாம் அவசியமற்றது. முதல்ல நீங்கள் வந்து ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்கன்ற நீங்களாக சொல்லிக்கிறீங்க. வந்து கேட்டால் லிஜெண்டு, ஆளுமை, இதெல்லாம் ரைட். யார் இல்லைன்னு சொன்னாங்க? இது வரைக்கும் யார் இல்லைன்னு சொன்னாங்க? உங்களை விட லெஜெண்ட் ஆளுமைகள்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பொது வெளியில் வந்து நீங்கள் வந்து ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை முதல்ல உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமையாக வாழ பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வழக்கு போடுங்க உங்களுடைய வாழ்க்கையை. நீங்களே கடந்த காலத்தில் வந்து பேசவே இல்லையா? பொது வெளியில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட தங்கையோட விவாகரத்தை வந்து பேசவே இல்லையா? நீங்கள் விவாகரத்து பண்ணவரை நீங்கள் மோசமான நபர்லாம் நீங்கள் சொல்லலையா? அதெல்லாம் எல்லாமே இணையத்தில் இருக்க தான் செய்யுது. நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணக்கூடியவர்களை நீங்கள் மிரட்டுறதை விட இந்த விமர்சனம் வராமல் இருக்கிறதுக்கான என்ன வழி, அதை வந்து AR Rahman தேடணுன்ற நான். இங்கே யாரையும் யாரும் குறைச்சி மதிப்பிடவே இல்லை, யாரையும் வந்து கேலி கிண்டல் பண்ணல, யாரையும் விமர்சனம் பண்ணுறது நோக்கம் இல்லை. எல்லாருக்கும் வேலை இருக்குது. ஆனால் நீங்கள் தான் மற்றவங்களுடைய கவனத்தை திசை திருப்புற மாதிரி உங்கள் குடும்ப விஷயத்தில் கொண்டு வந்து ரோட்டில் கொட்டுறீங்க. அதை முதல்ல தடுத்து நிறுத்துங்கன்ற நான் எல்லாருமே சொல்கிறேன். நீங்களே வந்து இதயம் உடைஞ்சிட்டுன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவை என்ன சொன்னேன் கேட்டால் வந்து உலகத்திலேயே சிறந்த மனிதர் யார்? உலகத்திலே சிறந்த மனிதரை ஏன் வந்து விவாகரத்து பண்ணுறாங்க? அது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இங்கே கேட்குறவங்கெல்லாம் அந்த வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியம் முட்டாளா? அப்படி ஒரு பார்வை இருக்கக்கூடாதுல்ல.
சார், இவங்களே தான் வந்து அறிக்கையும் கொடுத்தாங்க. தனது வக்கீல் மூலமாக விவாகரத்து செய்கிறார்ன்ற அறிக்கையை கொடுத்தாங்க. அப்புறம் இவங்களே வந்து இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை அப்படின்றாங்க. இதை வைத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு தூண்டுதல் பேரில் திரும்பவும் இந்த அறிக்கை வந்ததோ அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியுமா சார்?
இல்லை சார், இவங்களே வந்து அவங்களுடைய குடும்பத்தை பற்றி மற்ற நபர்கள், அதாவது இரண்டாம் மூன்றாம் தரப்பினர் வந்து ஆய்வு செய்கிற அளவுக்கு அவங்க கொண்டு போகிறாங்க அவங்களுடைய நடவடிக்கைகளை. AR Rahman அவர்கள் வந்து நான் சொல்லக்கூடியது என்னென்னா, உங்களுடைய குடும்பத்தில் எல்லா குடும்பத்திலும் இருக்கிற பிரச்சனை தான் உங்கள் குடும்பத்தில் இருக்க போகுது. இதில் வந்து நீங்கள் வந்து மாறுபட்டு இருக்க போகிறதில்ல. எல்லா குடும்பத்திலும் சராசரியாக என்ன பிரச்சனை இருக்குமோ அந்த பிரச்சனை தான் உங்ககிட்ட இருக்க போகுது. அதெல்லாம் அந்த குடும்பங்கள்லேருந்து வெளியே வரல. அப்போ உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை வெடித்து வெளியே வருதுன்னா அப்போ நீங்கள் உங்கள் குடும்ப கட்டமைப்பு வந்து பலவீனமாக இருக்குன்னு தான் பொருள். இங்கே பல பேருக்கு பிரச்சனை இல்லையா? எல்லா குடும்பத்துக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அன்பின் பிணைப்பால் வந்து அந்த சங்கிலி போட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க, அது உடையாது. நீங்கள் வந்து பலவீனமாக இருக்கீங்கன்ற நான் உங்களுடைய அன்பின் பால் இருக்கக்கூடிய அந்த உறவு முறை வந்து பலவீனமாக இருக்குது. அது பலவீனமாக இருக்கும்போது கேட்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து ரோட்டுக்கு வந்து விழுது. இது இன்றைக்கி மட்டும் இல்லை, அது உங்கள் தங்கையோட விவாகரத்தாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து வைரமுத்து மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தங்கை கொடுத்த அந்த பேட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா பலவீனமாக இருக்குன்ற நான். இங்கே கட்டுக்கோப்புன்றது ஒன்று இல்லை, அதை முதல்ல சரி பண்ண பார்க்கணுன்ற நான்.
சார், இந்த மாதிரி சூழ்நிலைகளால் AR ரஹ்மானுடைய மார்க்கெட்டுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா?
மார்க்கெட் ஆல்ரெடி அவருக்கு இருக்கிற மாதிரி தெரியலையே சார். பெரிய உச்சத்தில் இருக்கிற மாதிரிலாம் தெரியல. பரவாயில்ல, அவர் வந்து மியூசிக் பண்ணுறாரு, எல்லாருமே தான். இப்போ அனிருத் கூட தான் மார்க்கெட்டில் இருக்கிறாரு, மற்ற யுவன் சங்கர் இருக்கிறாரு, எல்லாமே இருக்கிறாங்க. தவிர இளையராஜா மாதிரி வந்து ஒரு கோலோச்சர காலகட்டன்றது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு AR Rahman இசையமைக்கும் போதும் இளையராஜா இசையமைச்சிட்டு தான் இருந்தார். காம்படிஷன் ஈக்குவலாக தான் இருந்தது. ஸோ இளையராஜா வந்து வெர்சஸ் AR Rahman அப்படி தான் இருந்தது. அதுக்கு பிறகு AR Rahman versus வந்து யுவன் சங்கர், அதுக்கப்புறம் இளையராஜா. இன்னும் இளையராஜா பீக்கில் தானே இருக்கிறாரு. இன்றைக்கி வரைக்கும் இளையராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட் ஆகலையே. அப்படிங்கும்போது இன்னும் பலரும் கூட வந்து இசை அமைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அனிருத் தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்தோன்னா அனிருத் தான் இருக்கிறார் சொல்கிறேன். அந்த மாதிரி அதுக்காக நான் குறைச்சி மதிப்பிடல. ஆனால் எத்தனை அனிருத்துகள் வந்தாலும், எத்தனை AR Rahman வந்தாலும், எத்தனை வந்து யுவன் சங்கர் ராஜா வந்தாலும், எத்தனை பேர் இன்னும் இசையமைப்பாளர் வந்தாலும் இளையராஜான்ற அந்த ஒரு ஆளுமையை வந்து அடிச்சிக்கவே முடியாது. அது வந்து அது வேறு லெவல். அது அந்த அவங்க இவங்க கிட்ட நெருங்க நீங்கள் சொல்லலாம், எனக்கு வந்து ஆஸ்காரில் அவார்டு கொடுத்தாங்க, இங்கே கொடுத்தாங்க, அங்கே கொடுத்தாங்க, எல்லாம் சொல்லலாம். ஆனால் இளையராஜாவுடைய இசை பாடல்கள் வந்து கேட்டால் இன்னும் ஒரு 200 வருஷம் கழித்து பார்த்தாலும் வந்து கேட்டாலும் அது இனிமையாக இருக்கும். ஆனால் மற்றவர்களுடைய பாட்டு யாருமே, இந்த அனிருத் பாட்டாக இருக்கட்டும், அது AR Rahman பாட்டாக இருக்கட்டும், அல்லது யுவன் சங்கர் பாட்டா, அதெல்லாம் வந்து காலத்தோடு போயிடும், இந்த தலைமுறையோடு போயிடும். ஆனால் இளையராஜா வந்து இன்னொரு 200 வருஷம் இல்லை, இன்னொரு 300 வருஷம் கழித்து கூட அந்த பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். அது பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் இருக்கட்டும், அந்த கலர்ஃபுல் அந்த காலத்துலேயும் சரி, எம்எஸ்வி பாட்டு கூட நிற்கும். எம்எஸ்வி, இளையராஜா இவங்க பாடலாம் வந்து 200 வருஷம் கழிச்சு கேட்கலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் டக்குன்னு உங்களுக்கே ஏதாவது ஒரு பாடல் ஞாபகம் வருதான்னு நீங்கள் சொல்லுங்கள். AR Rahman டக்குன்னு ஒரு பாடல் எடுத்து, ஆனால் இளையராஜா 100 பாட்டு சொல்ல முடியும். ஆனால் AR Rahman சொல்லுங்கள், ஒரு 10 பாட்டு வருஷம் எடுத்து சொல்லுங்கள், எந்தெந்த பாட்டெலாம் சொல்லுங்கள், யாராலுமே சொல்ல முடியாது.
ஞாபகப்படுத்தி சொல்லலாம், அது வேறு. அதனால் இளையராஜாவோட ஒப்பிட முடியாது, மற்ற யாரையுமே ஒப்பிட முடியாது. நான் AR Rahman மட்டும் சொல்ல, மற்றவர்கள் யாரையுமே ஒப்பிட முடியாது.
சார், இவங்க அறிக்கையால் எங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லையா? நீங்கள் கொடுக்குறதுலாம் வந்து நீங்களே வேணாம்னு சொல்லுவீங்க, அப்புறம் நீங்களே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை, அப்புறம் வந்து நாங்கள் பேசினா எங்கள் மேலே நடவடிக்கை பண்ணுறீங்க, எங்களுக்கு என்ன வேறு வேலை வெட்டி இல்லையா அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் எழுதலை சார்.
உண்மைதானே சார் இது. நீங்கள் ஒரு விஷயம் சார், ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்மணியை மையப்படுத்தி ஒரு குற்றச்சாட்டு வருது. அது இங்கே மட்டுமே வரல, இன்னும் வட இந்திய ஊடகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. இங்கே தான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து ஒரு பெருமைக்குரிய மனிதராக, தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தராக வந்து அவரை வந்து கௌரவமாக விமர்சிக்கிறாங்க. நீங்கள் வட இந்திய ஊடகங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே முற்றிலுமாக உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்தி ஊடகங்களில் வரக்கூடிய அந்த நான் சோசியல் மீடியாலே வரக்கூடிய செய்தியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து திருமணம் பண்ண மாதிரியே வந்து காட்சியெல்லாம் வருது. அந்த மோகினி டேவோட இவர் திருமணம் பண்ணிக்கிட்ட மாதிரியான வந்து ஒரு செட்டிங் தான் எல்லாமே. ஆனால் வந்து அப்படியான ஒரு ஃபேப்ரிகேட் பண்ண செய்திகள்லாம் வருது. இங்கே மட்டும்தான் வந்து நம்ம வந்து ஒரு கௌரவமான முறையில் வந்து அவரை நடத்துகிறோம், விமர்சனத்தை கூட ஒரு கௌரவமான முறையில் தான் வைக்கிறோம். ஆனால் அதுக்கே இங்கே வந்து பொங்கி எழறாங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லை. வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கிட்ட மாதிரியே வந்து போட்டோக்கெல்லாம் வெளியிடுறாங்க வட இந்திய ஊடகங்களில். அதனால் எனக்கு வந்து கேட்டால் இதில் வந்து பெரிய ஒரு ஆர்வத்தோடு செயல்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு குற்றச்சாட்டு வருது, அந்த குற்றச்சாட்டை மறுக்கிற இடத்துல உடனே வந்து AR Rahman இருந்திருக்கணும். ஆனால் மறுக்கவே இல்லை. ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா உடனடியாக வந்து மறுக்கணும். இது வந்து தவறு. இன்றைக்கி எப்படி நீங்கள் அவதூறு வழக்கு போடுறேன்னா ஒரு வழியினாலும் வழக்கு போடுறீங்க. அந்த வழி வந்தபோது நீங்கள் உடனே துடிக்கணும்ல, எனக்கு எப்படி என்னுடைய என்ன நான் கௌரவமான ஒரு இடத்துல இருக்கிறேன், என்னை எப்படி நீங்கள் இழிவுபடுத்துங்கன்ற அந்த கோபம் இயற்கையான அந்த அறச்சீற்றம் வரணும் இல்லை, அவருக்கு வரவே இல்லை. சரி, அவங்க சைடாவது வருதான்னு கேட்டால் மோகினி டேவுக்கும் வரவே இல்லை. இப்போ எல்லாம் ஒரு சாவகாசமாக எல்லாம் ஆஞ்சி ஓஞ்சி எல்லாம் ஒரு வழியாக முடிஞ்ச பிறகு இப்போ வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒப்பீட்டளவில் பாருங்கள், இவங்க AR Rahman மனைவி வந்து டைவர்ஸ் அறிவிக்கிறாங்க, உடனே அங்கே மோகினி டே வந்து டைவர்ஸ் வந்து அறிவிக்கிறாங்க. இப்போது AR Rahman வந்து மனைவி வந்து சமாதானமாகி கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து என்ன கேட்டால் அவர் வந்து பாசிட்டிவான வார்த்தை கேட்டால் அவர் உலகத்தில் சிறந்த மனிதர்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து மோகினி டே வந்துன்னு கேட்டால் எனக்கு அவங்க அப்பா மாதிரின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி ஒப்பிட்டு பார்க்குறீங்க? இந்த ரியாக்ஷன் ஆக்ஷன் எல்லாமே இவங்களோட பின்பற்றியே இருக்குது. AR Rahman மனைவியை பின்பற்றியே தான் மோகினி டேவுடைய அந்த மூமெண்ட்டும் இருக்குது. இது எப்படின்னு கேட்குறேன் நான். இங்கே டைவர்ஸ்னால் அவங்களும் அங்கே டைவர்ஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து சிறந்த மனிதர் அவர் அப்படின்னு நான் என் உடல்நிலை சரியில்லாதனால நான் வந்து அப்படி ஒரு அறிக்கை விட்டேன் நான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்போ இங்கே வந்து உடனே அவங்க வந்து கேட்டிங்கன்னா எங்கள் ஒரு அப்பா மாதிரின்னு சொல்கிறாங்க. எல்லாமே இவங்களை பின்பற்றி இருக்கிற மாதிரி இருக்குது, ஒன்னோட ஒன்று தொடர்பு படுத்திக்கிற மாதிரி இருக்குது. அது எதுக்குன்னு கேட்குறேன் நான். அதனால் விமர்சனம் பண்ணுறவங்கள வந்து நீங்கள் வந்து வந்து அவங்க மேலே பாயறத விட முதல்ல ஒழுங்குபடுத்திங்கன்ற ஒன்று. முதல்ல ஒரு விஷயம், இந்த மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் இருக்கிறானுங்க இங்கே. அவங்களாம் என்ன சொல்லுங்க கேட்டால், அவர் யார் தெரியுமா, அவர் யார் தெரியுமா? ஏய், AR Rahman நீங்கள் சொல்லியாலும் தெரிஞ்சுக்கணும், எல்லாமே தெரியும். அவர் யார் தெரியுமா? அவர் பெண்களை நிமிர்ந்தே பார்க்க மாட்டார், சுண்டு விரல் கூட அவங்க மேலே படாது. அவர் வந்து அந்த ரெக்கார்டிங் தேட்டர் பக்கமே பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த பக்கமே போக மாட்டார். அந்த பக்கம் வந்தால் அவர் இந்த பக்கம் போயிடுவார். நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி நேர்மையான ஒரு ஏகபத்தினி விரதன், பெண்களை ஏறெடுத்து பார்க்காத ஒரு மனிதர். நீங்கள் பாருங்கள், இன்ஸ்டாவில் போயிட்டு அந்த பெண் வந்து இவருடைய மியூசிக் AR Rahman music ட்ரூப்பில் தானே அவங்க இருக்கிறாங்க. அவங்களும் ஒன் ஆஃப் the part இல்லை இவருடைய மியூசிக் ட்ரூப்பில். அந்த அம்மாவுடைய நடவடிக்கையில் பாருங்கள், இன்ஸ்டாவில் போய் பாருங்கள், எவ்வளவு ஆபாசமான ஒரு போட்டோக்களை அங்கே வெளியிட்டிருக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு நபரை எப்படி வந்து இவ்வளோ வந்து பெண்களை ஏறெடுத்து பார்க்காம விரல் சுண்டு விரல் கூட படாத ஒரு மனிதர் அந்த மியூசிக் ட்ரூப்பில் அவங்கள சேர்த்துக்கிட்டாங்கன்னு பாருங்கள். இங்கே யாரும் யாரையும் இட்டுக்கட்டி பேச தேவையில்ல. உங்களோட நடவடிக்கை எல்லாமே சுத்தமாக இருந்ததுன்னா யாரும் இங்கே விமர்சிக்க போகிறதும் இல்லை. நீங்கள் உங்கள் கண்களே சாட்சி, போய் பாருங்கள். மியூசிக் அதாவது இன்ஸ்டாவில் போய் பாருங்கள். அவ்வளவு ஆபாசம், ஆபாசத்தின் உச்சம். அந்த கிட்டார் வச்சுக்கிட்டு அவங்க வந்து இத்தனைக்கும் ஒரு இசை கருவியோடு அவங்க கொடுத்துருக்கிற போட்டோக்களை போய் பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு நபரை அறிவு கட்டவனுங்களே, இப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் வந்து ரொம்ப நல்லவர், யாரும் இங்கே மறுக்கலை. ஆனால் இதெல்லாம் இந்த போட்டோ காட்சிகள்லாம் ஒரு சாட்சியாக தானே இருக்குது எங்கேயோ ஒரு இடத்துல. இதை முதல்ல நீங்கள் வந்து இதுக்கு என்ன பதில் சொல்வீங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி AR Rahman பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவர் வந்து சுத்தமான மனிதர், பெண்களை ஏறெடுத்து பார்க்காதவர், பெண்களை மதிக்கிறவர், ரைட். ஆனால் இப்படியான ஒரு ஆபாச காட்சிகளை வெளியிடக்கூடிய ஒரு பெண்ணை விட்டு அவருடைய இசை பிரிவில் வந்து அவர் எப்படி ஒரு உறுப்பினராக இணைச்சிக்கிட்டாரு, அதுக்கு பதில் சொல்லுங்கள். அதனால் இங்கே வந்து யாரும் வந்து இங்கே வந்து AR Rahman விமர்சனம் பண்ணணுன்றது யாருக்கும் நோக்கம் இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய அந்த சிக்கல்களை கொண்டு வந்து நீங்கள் பொது வெளியில் வந்து கொட்டாதீங்க. எல்லாருக்குமே நான் பொருந்தும் நான் சொல்கிறது. யாரெல்லாம் வந்து உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் விமர்சிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அப்போ குடும்ப பிரச்சனை குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அது பொது வெளியில் வந்து நீங்கள் வந்து அதை டிக்ளேர் பண்ணி அதை ஒரு பேசும் பொருளாக ஆக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.